வணக்கங்க. 28/5/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கன்றுகள், காளை கன்றுகள் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், விளக்கங்கள் எல்லாம் தெளிவுபடுத்திட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை வந்து நீங்கள் மாற்றி தர்ற மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டாம். எப்பெல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அந்த சமயங்களில் மட்டும் நேரில் போய் பார்த்து திருப்தியான கன்றுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அதனால் நீங்கள் 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதும். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல ஊக்கமான கிடாரி கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் சாட்டை வராட்ட தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. பால் முடி வந்து கழிஞ்சு மயில் நேரத்துக்கு வந்துருச்சுங்க. குவாலிட்டியான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணால் இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்காது. 8 பால் பல் தெளிவாக இருக்குங்க. வயிறு தொங்கல் இருக்காதுங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. தொப்புல இருக்க இருக்குதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று. உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தவிடு வந்து கண்டிப்பாக வச்சு பழக்கணுங்க. அதாவது மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 200 கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சா போதுங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 100 கிராம் தவிடு போட்டு ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு ஒரு உருண்டையாக பெசரி கொல கொலன்னு வச்சிங்கன்னா போதும். கன்று நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் நக்கி சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வச்சிடலாமுங்க. இந்த அடிப்படையை பண்ணிங்கனாலே கன்று இளைக்காதுங்க. அதே மாதிரி கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி மினரல் மிக்சர் சால்ட்டு 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவுகளில் கிடைக்குங்க. சதுரமாக கிடைக்கும். நீங்கள் போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விடுற மாதிரி இருக்குங்க. இல்லைனாலும் ஒரு பிளாஸ்டிக் டப்பில் போட்டு வச்சு நம்ம வந்து அதை வந்து டெய்லி எடுத்து வைக்கலாமுங்க. டெய்லி எடுத்து வைக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா இதை கட்டி தொங்க விட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு கன்று வந்து நக்கி சாப்பிட்டுக்குங்க. உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு குறைபாட்டை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து அந்த மினரல் மிக்சர் சால்ட்டுக்கு இருக்குதுங்க. மண் சாப்பிட்ற பழக்கம் வந்து சில மாடுகளாகி கூட சில மாடுகள் வந்து மண்ணை சாப்பிடுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா உடலில் வந்து அதற்கு மினரல் டெஃபிஷியன்சி இருக்கிறனால மண்ணை நக்கிறதுனால அதிலிருந்து ஏதாவது மினரல்ஸ் உள்ளே போகும் அப்படிங்கிற மாதிரி அதோட உணர்வில் அது சாப்பிடுதுங்க. அதனால் உங்களுக்கு தாது உப்பு கலவை கட்டி பெரிய மாடுகளுக்கு வைக்கலாம், கன்றுக்குட்டிக்கும் வைக்கலாம். கன்றுக்குட்டிக்கு எப்போவுமே கட்டி தொங்க விட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு அது சாப்பிட்டுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பக்குவப்படுத்திக்கலாம். கன்றினுடைய விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்று, நல்ல இலவார கன்று, எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தெளிவான கன்றுங்க. வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல முக அமைப்பு, கொம்புதலை அருமையான கொம்புதலைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லாமல் சாட்டை வாராட்ட தெளிவான ஒரு காளை கன்று. 4 கால் கருப்பு இருக்குதுங்க, வாழை இறக்கம் இருக்குதுங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலைங்க, திமிழ் நல்ல கத்தியாட்டு இருக்குதுங்க. கன்று நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான காளைக்கன்று. விலை 26,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 13 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க, நல்ல ஊட்டமான கன்று, நல்ல ரெட்டத்தை மேலே ரெட்டநாடி உடம்புல வருங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் நல்லா இறக்கமுங்க, கொம்பு ரெண்டு பயிர் கொம்புங்க. கன்று நல்ல ஸ்பீடான காளைக்கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் மயில கன்று ஒரு 13 மாதமான கன்று, நல்ல கூர்வாரான கன்று, நல்ல ஸ்பீடான கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க, நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க. விலை 24,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்றுகள் விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது நேரில் போய் பாருங்கள். எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவை இருக்குதுங்கிறத ஃபோன் பண்ணி இந்த மாதிரியான கன்றுகள் நாங்கள் எதிர்பார்க்குறோம் இருக்குதான்னு கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் கூட பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்றுக்கு அம்மை வந்து மறைஞ்ச தழும்புகள் வந்து ரொம்ப லேசாக தெரியுங்க. வீடியோவில் பார்க்கும்போது முழுமையாக தெரியாது. ஆனால் சின்ன சின்ன தழும்புகள் இருக்குதுங்க. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. கன்று குவாலிட்டியான காளைக்கன்று, வண்டி உழவு ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். விலை 24,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 15 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. கன்று நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல பெருவட்டான காளை கன்றுங்க. பயங்கர சுறுசுறுப்புங்க. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, இனவிருத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கட்ட முகத்தில், பயிர் கொம்பில், நல்ல நெட்டு நீளத்தில் குவாலிட்டியான காங்கேயம் மயில காளை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கன்று நல்ல உடல் அமைப்பில் நல்ல வாட்டசாட்டமான கன்று. காங்கேயத்தில் மயில காளைக்கன்று வேணும், நல்ல கூர்வாரான நல்ல ஸ்பீடான கண்ணாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. காங்கேயம் கன்றுகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறைவாகத்தான் இருக்குதுங்க. நல்ல கன்றுகள் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரியான கன்றுகளாக பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வளர்ந்த கண்ணாக நல்ல ஊட்டமான கண்ணாக தேர்வு செய்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இன்னொரு 12 மாதத்தில் நீங்கள் இனவிருத்திக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணி கொண்டு வந்துடலாம். இல்லை வண்டி, உழவு, ரேஸ் எது வேணாலும் அதற்கான மதிப்பு கூட்டல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் மறு விற்பனை செய்யும்போது அதற்கான தொகை நமக்கு லாபமாக கிடைக்குங்க. விலை 29,000 ரூபாய்ங்க.